குட் பேட் அக்லியோட ட்ரைலர் நேற்று நைட்டு ஒரு 9:01க்கு வரதா அறிவிச்சிருந்தாங்க. கொஞ்சம் சர்வர் இஷ்யூனால 9:11க்கு ரிலீஸ் ஆச்சு. சும்மா ட்ரைலர்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவ்வளவு ஒரு வைப்ஸோட சூப்பராக கட் பண்ணியிருந்தார் ஆதிக் ரவிச்சந்திரன். உண்மையிலே ஏகேவோட ஒரு ஃபேன் பாயாக சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு ஒரு கிரிப்பிங்காக இருந்தது ட்ரைலர் பார்க்குறப்பவே, ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. கிட்டத்தட்ட 2 நிமிஷம் 45 செகண்ட் ரன் ஆகிற மாதிரி இருக்குது அந்த ட்ரைலர். ஆனால் அந்த 2 நிமிஷம் போனதே தெரியல. ஸோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த 2.5 மணி நேரம் படத்தோட ஒரு சின்ன இந்த ட்ரைலரை பார்க்குறப்ப படம் எப்படி போக போகுது அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் லுக் ஆகட்டும், அப்புறம் 2 சிங்கிள் வந்தது, ஒரு சின்ன கிளிம்ஸ் வந்தது. அதெல்லாம் பார்க்குறப்ப அஜித் தான் ஃபுல்லாக இருந்தார். ஸோ மற்ற யாரும் படத்தில் இருக்க யார் யார் இருக்க போகிறா, என்ன மாதிரியான கதை அப்படிங்கிறதெல்லாம் எதையுமே ஒரு கெஸ் பண்ண முடியாமல் இருந்தது. ஆனால் அந்த ட்ரைலர் வந்து சும்மா வேறு லெவலில் இருந்தது. அது ஓப்பனிங்கே வந்து எட்டுப்பட்டி ராசா படத்துலேருந்து ஒத்த ரூபா சாங்கு, அந்த சாங்குலேருந்து ஆரம்பிக்குது. ஏற்கனவே ஆதிக் ரவிச்சந்திரனோட போன படம் விஷாலை வச்சு பண்ண அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மார்க் ஆண்டனியில் பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பாட்டை வந்து கொண்டு வந்திருப்பார். அவ்வளவு சூப்பராக இருந்தது. அதே மாதிரி 80ஸோட சில்க் சுமிதா மேட்ரு உள்ளே இருக்கும், 90ஸோட இந்த பாட்டு உள்ளே இருந்தது. அதே மாதிரி இதுலேயும் 90ஸோட எட்டுப்பட்டி ராசா படம் தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். குஷ்பு அண்ட் நெப்போலியன் பாட்டுக்காகவே இந்த படம் அவ்வளவு ஹிட்டு. ஸோ அந்த பாட்டை உள்ளே கொண்டு வந்து ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருக்காரு. ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ட்ரெய்லரை பார்க்குறப்பே தெரியுது. உண்மையிலே வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தை வந்து ரசித்து ரசித்து செதுக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். சீன் ஆரம்பிக்கிறப்ப அர்ஜுன் தாஸ் தான் வாய்ஸில் ஆரம்பிக்கும். ஏகே உங்கள் வரலாறு இப்போ தான் பார்த்தேன், நீங்கள் பெரிய வில்லனாமே அப்படின்னு. ஸோ வரலாறு அஜித் படம், வில்லன் அஜித் படம், ஏகே அவரோட பேர் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து பழைய படத்தை அப்படியே கனெக்ட் பண்ணிக்க முடியுது. த்ரிஷா ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா இவன் தான் எங்கள் அப்பாவை கார்லேயும் தள்ளி விட்டவன் அப்படி மங்காத்தாவை கனெக்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தீனாலேருந்து ஒரு டைலாக்கு அஜித்தே பேசுவாப்பில் அழகா, கை இருக்கும் கால் இருக்கும், மொழி இருக்கும் மூக்கு இருக்கும், ஆனால் உசுர் இருக்காது அப்படிங்கிறதுலாம் சூப்பர் டைலாக்கு. அப்புறம் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு அப்பா அஜித். எனக்காக வந்து தம்மை விட்டேன், என் பொண்டாட்டிக்காக தண்ணியை விட்டேன், என் மகனுக்காக வயலன்ஸை விட்டேன்னு சொல்லி இப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற சீன்லாம் உண்மையிலே வேறு லெவல் கொலை மாசாக இருக்கும். தேட்டரில் உண்மையிலே இதெல்லாம் வைப்ஸ், அவ்வளோ வைப்ஸ் இருக்கும். ஸ்க்ரீன் கிளியும் அந்த அளவுக்கு சம்பவம் பண்ணி வச்சிருக்கார் ஆதிக்கு. நிச்சயமாக ஒரு கிரிப்பிங்கான ஒரு ட்ரெய்லரை கொடுக்க முடியும் அப்படின்னா அது நிச்சயமாக அந்த குட் பேட் அக்லி தான். ஸோ 3 அஜித் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக ஒரு குட்டாக ஒருத்தரை, பேடாக ஒருத்தரை, அக்லியாக ஒருத்தரை, 3 டிஃப்ரெண்டேட் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஜித் வந்து இந்த மாதிரியான ஒரு படம், அதாவது அஜித் வந்து ஒரு சென்டிமெண்ட்டு, ஒரு ஆக்ஷன் பேக்கேஜ் நடிச்சிட்டாரு, ஒரு மாஸ் படமாக நடிச்சிட்டாரு. இது வந்து மாஸும் இருக்குது, சென்டிமெண்ட்டும் இருக்குது, வழக்கமான அந்த கலாய்ப்பும் இருக்குது, அதே நேரத்தில் ஒரு வில்லத்தரத்தில் மிரட்டுற விஷயமும் இருக்குது. ஸோ அஜித்துக்கு அந்த நெகட்டிவ் ஷேடு கேரக்டர்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு நல்ல உதாரணம் அப்படின்னா வாலி படம். எஸ்ஜே சூர்யா டைரக்ஷனில் அஜித் டபுள் ஆக்ஷனு, சிம்ரனும் ஜோதிகாவும். அந்த வாலி வந்து அவ்வளவு ஒரு சூப்பராக பண்ணியிருப்பார். நெகட்டிவ் கேரக்டரை இவ்வளவு ஒருத்தர் பண்ண முடியுமா, வாய் பேச முடியாத ஒருத்தராக சூப்பராக பண்ணி அசத்தியிருப்பார். அதனால் நெகட்டிவ் கேரக்டரில் ரஜினி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, அடிச்சுக்கவே முடியாது ரஜினியை. அதே மாதிரி ஹீரோ கம் வில்லன் அப்படின்னாலே அஜித்தை அடிச்சுக்க முடியாது. அந்த லெவலில் ரொம்ப கைவந்த கலை அஜித்துக்கு. அதை இதில் வந்து செமையாக பயன்படுத்தியிருக்கார் ஆதிக் ரவிச்சந்திரன். நிச்சயமாக அது ஒர்க் அவுட் ஆகும் ரசிகர்கிட்ட. அதனால் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். படத்தில் வந்து எக்கச்சக்கமாக ஸ்டார். ட்ரெய்லரை பார்க்குறப்ப இவ்வளோ நடிகர்களா அப்படின்னு வியப்பாக இருக்குது. அர்ஜுன் தாஸ் இருக்கார் வில்லத்தனத்தில், சுனில் இருக்கார், அதை தவிர பிரபு, கிங்ஸ்லி, அப்புறம் யோகி பாபு, த்ரிஷா, சிம்ரன், இப்படி சொல்லிட்டே போகலாம். நிறைய காஸ்ட்டு, ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாலுமே நடிக்க வச்சிருக்கார் படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன். ஸோ ஏப்ரல் 10 தேட்டர்லாம் பயங்கர இப்போவே பிளாக் ஆகிடுச்சு ஃபுல்லாக. நேற்று புக்கிங் ஆரம்பித்த உடனே ஏற்கனவே யூஎஸ்ஏல ப்ரீமியருக்கு ஹவுஸ்ஃபுல்லு. அப்புறம் மற்ற இதுலேயும் மாநிலங்கள்லேயும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த டிக்கெட் ஆரம்பிச்சது ப்ரீ புக்கிங். அதுலேயும் வந்து ஃபுல்லாக சர்வரே கிளாஷ் ஆகிற அளவுக்கு புக் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ குட் பேட் அக்லிக்கு அவ்வளோ ஒரு பெரிய மார்க்கெட்டு. அந்த மார்க்கெட்டை வந்து அழகாக அஜித் பயன்படுத்தி, ஆதிக் ரவிச்சந்திரன் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை படமாக அமையும் அப்படின்னு நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அதனால ஏப்ரல் 10 நிச்சயமான ஒரு சம்பவம் தேட்டரில் இருக்குது. இதை வந்து எக்ஸ்தலத்தில், சோசியல் மீடியாவில் ஏகே ஃபேன்ஸ் கொண்டாடிட்டு வராங்க. மியூசிக் வந்து சான்ஸே இல்லைங்க. அதாவது இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து ஜிவி அடிச்சுக்க ஆள் இல்லை, அப்படிதான். பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், சாங்காக இருக்கட்டும், பின்னி பெடல் எடுத்திருக்காப்புல, அட்டகாசமாக இருக்குது. கேமரா அதுக்கு மேலே ஹாசமாக பண்ணியிருக்காங்க. அதை தவிர வந்து ஏகே ஒரு டான்ஸ் வரலையா, இந்த படத்தில் பாருங்கள் என்ன மாதிரியான டான்ஸு குவிக்க போகிறார் அப்படின்னு அந்த மாதிரியே சொல்லி அடிச்சு நவுத்திருக்காரு ஏகே. நிச்சயமாக ஒரு ஏகே ரசிகர்களை முழுசாக திருப்திப்படுத்தி ஒரு ஃபுல்ஃபில்லாக நிறைவான ஒரு படமாக கொடுக்கறதுக்கு அஜித் எல்லா முயற்சியும் எடுத்திருக்காரு. நிச்சயமாக இது மாதிரி படங்களை அஜித் வந்து தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்பே தெரியுது. ஏப்ரல் 10ஆம் தேதி பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.